Hi friends, welcome to Anna அம்மா சமையல். எப்பவும் போல் நம்ம சாம்பார் தான் செய்ய போகிறோம். இது வந்து நம்ம குக்கர் இல்லாமல் சாம்பார் தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வாங்க அது செய்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் முதல்ல பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு அதை தண்ணி ஊற்றி வச்சுட்டோம். இதுக்கு காய்ங்க பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, ம மஞ்சள் பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கோவக்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் தான் போடுறோம். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் சீரகமும் போட்டுக்கலாம். சீரகம் போட்ட பிறகு அதில் கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மூடி போட்டு வேக விடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வேக விட்டு வே மூடி போட்டு வேக விடலாம். கொஞ்சம் உப்பு போட்டு வேக விடுங்க. அப்போ நல்லா சீக்கிரத்தில் வெந்துடும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு வெங்காயமும் ரெண்டு தக்காளியும் நாலு பச்சை மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நான் வந்து க தக் பச்சை மிளகா கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம சாம்பார் பவுட்ரு தானே போடுறோம். அதனால் வந்து பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். காரம் ரொம்ப இருக்காதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிற காயெல்லாம் போட்டுடலாம். இந்த க கட் கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் தூக்கி இதில் போட்டுடலாம்.
Into that family, how can you not go?
என்னென்ன காயெல்லாம் எடுத்துருக்கிறேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கேரட்டு, பீ பீன்ஸு, மஞ்சள் பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, கோவக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன். இந்த த கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் மட்டும் நம்ம மிளகாத்தூள் உப்பு போட்டு பெரட்டி வதக்கலாம். ஏன்னா அது இதில் போட்டு போட்டோம்னா அது வழவழன்னு ஆகிடும். அதுக்காக நம்ம வதக்கி போட்டோம்னா அந்த வழவழப்பு இருக்காது, டேஸ்ட்டு கொடுக்கும். அதோட உப்பு மிளகாத்தூளெல்லாம் அதில் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதை வந்து இந்த காயெல்லாம் போட்டுட்டு இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விடலாம். காய் நல்லா வேகணுங்க. காய் நல்லா வெந்தால் தான் சாம்பாருக்கு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம எந்த பொருளுமே வந்து நல்லா வேக வச்சு சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கும் ஹெல்த்தி. ரொம்ப பாதி வேக்காடெலாம் நம்ம சாப்பிடக்கூடாது எந்த பொருளுமே. இப்போ இது மூடி போட்டு வேக விடலாம். இப்போ நான் இந்த கத்திரிக்காவும் வெண்டைக்காவும் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா பெரட்டி இருக்கேன்.
அதனால என்ன, இவனை கல்யாணம் பண்ணிக்கலன்னா
பெரட்டிட்ட பிறகு நம்ம எண்ணெய் சட்டியில் இதை வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வெண்டைக்காவும் கத்திரிக்காவும்
ஃபைனலைஸ் பண்ணாங்க.
பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து இந்த வே வெந்து வர அந்த காய் சாம்பாரில் இதை போட்டுடலாம். போட்டு எல்லாமே வெந்துடுச்சுங்க. இப்போ இது கொஞ்ச நேரம் வேகட்டும்.
இவன் என்ன நடக்காத கதைலாம்.
நான் பருப்பு ரொம்ப வேக விட மாட்டேங்க. ஒன்றும் பாதியமாக உடஞ்சா போதும். எங்கள் வீட்டில் பருப்பு ரொம்ப வேக விட மாட்டோம். நீங்கள் வந்து நல்லா கூழாக வேக வைக்கிறதா இருந்தால் வேக வைக்கலாம். நம்ம விருப்பம் பொறுத்து தான் எல்லாமே. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம வந்து மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுட்ரு தான் சேர்க்குறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம்.
கல்யாண வீட்டில் சாம்பார் மாதிரி இருக்குங்க இது. அந்த சாம்பார் டேஸ்ட்டு அந்த வாசனையும் கொடுக்குங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி தான் வீட்டில் செய்ய சொல்லுவாங்க. டெய்லி இதே தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா காய் இருக்கும்ல, அந்த எல்லா காயோட டேஸ்ட்டும் இந்த சாம்பாரில் கொடுக்கும். அதுதான் டேஸ்ட்டு கொடுக்குது. இப்போ நம்ம புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். புளிக்கரைசலை ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடலாங்க. கொதிச்சு கொதி வந்ததுமே கடுகு தாளிச்சிக்கலாம். தாளிப்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு சீரகம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கிடைக்கல, வெங்காயம் சின்ன சின்னதான வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு வட்டை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் பெருங்காயத்தூளும் போட்டு வதக்கிடலாங்க. வதக்கி இந்த சாம்பாரில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, செம்ம டேஸ்டியான சாம்பார் ரெடிங்க. நல்ல நல்ல வாசனையாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ஒரு வாட்டி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் சொல்லுங்கள், லைக் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.